சில பாதைகள் அமைதியாகத் தொடங்கும். யாரும் கைத்தட்டி வரவேற்க மாட்டார்கள். யாரும் நீ சரியாகத்தான் போகிறாய் என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் அதே பாதைதான் உங்களை உங்களாக உருவாக்கும். வெற்றி எப்போதும் கூட்டத்தோடு வராது. சில நேரங்களில் அது தனியாக நடக்க சொல்கிறது. ஏனெனில் எல்லோரும் நடக்கும் பாதையில் உங்கள் உண்மையான திறன் ஒளியிடாது. மற்றவர்களைப் போல வாழ்ந்தால் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம். ஆனால் உங்களை நீங்கள் ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியாது. தன் பாதையை தேர்ந்தெடுப்பவன் மட்டும்தான் தன் வலிமையை உணர்கிறான். தனியாக பறப்பவர்கள் பலவீனமானவர்கள் அல்ல. அவர்களிடம் வலிமையான இறக்கைகள் இருக்கின்றன. தனியாக நடப்பவர்கள் திசை தெரியாமல் இல்லை. அவர்களுக்குள் ஒரு தெளிவு இருக்கும். அனைவருக்கும் ஆதரவு கிடைக்காது. அனைவரையும் யாராவது நம்புவார்கள் என்பதும் இல்லை. ஆனால் நீங்கள் உங்களை நம்பினால் அது போதும். உங்கள் வாழ்க்கையை உண்மையாக வாழும்போது, உங்கள் உண்மையை பேசும்போது, உங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்போது மரியாதை தானாக வரும். அன்பு தானாக வரும். ஏனெனில் உண்மையாக இருப்பது அரிது. வலி என்னை உடைக்கவில்லை, அது என்னை உருவாக்கியது. போராட்டம் என்னை குறைக்கவில்லை, அது என்னை ஆழமாக்கியது. இன்று நான் அமைதியாக இருக்கிறேன். ஆனால் நான் பலவானவன். நீ யாராக மாறுவாய் என்று யாரும் தீர்மானிக்க முடியாது. நீ இன்று எடுக்கும் ஒரே ஒரு முடிவுதான் அதை தீர்மானிக்கும். தொடர்ந்து உன்னை நம்பு. நீ சரியான பாதையில்தான் இருக்கிறாய்.